ஹலோ வணக்கம். Mithunkima YouTube channel. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து எந்த ஊருன்னு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து வேலூர் மாவட்டம், சரிங்களா? அந்த தோழிக்கு ரொம்பவே சந்தோஷம். நாங்கள் வந்து வேலூர் மாவட்டம் தான், திருவண்ணாமலையில், சரிங்களா? வீடியோ தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுத்துட்டே இருங்க ஃப்ரெண்ட், சரிங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்கலாம், சரிங்களா? வாங்க.
என்னம்மா கோயிலானுங்கிற மருமவள பூ பறிக்கிற?
அத்தை, நீ அத்தை நல்லா இருக்கிறியா அத்தை?
ஆ நல்லா இருக்கிறேம்மா, நீ நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்குது அத்தை. சாப்பிட்டியா அத்தை?
ஆ சாப்பிட்டேம்மா. நான் நேற்றுக்கு பூ பறிக்கிறியா?
வாத்த வாத்த, ஒரு ரெண்டு இட்லி கொட்டை குழம்பு வச்சு சாப்பிட்டு போ வாத்த.
லஞ்சு முடிஞ்சிச்சு.
ஆ நான் என்ன அத்தை பண்ணுறது, பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு லேட்டாக ஆகுது, என்ன பண்ணுறது? இப்போதான் பாரு என்ன டைமில் பூ பறிச்சுன்னுக்குறேன்னு பாரு, அவ்வளோ வேலை இருக்குது, என்ன பண்ணுறது?
பறிச்சு வித்துருவியா சே தலைக்கியா?
அது ஏன் கேட்குற? தை மாதம் பிறந்ததுலேருந்து கல்யாண பத்திரிக்கை இவ்வளோ துண்டு வந்து ரொம்ப இது உனக்கு காட்டுறேன் பாரு.
ம்.
அந்த அலுவலுக்கெல்லாம் போனோம்.
அம்மா அப்புறமா பெரியப்ப வாம்மா, எனக்கு அத்தை காட்டுமா பத்திரிக்கை யார் யார் குத்தாங்கன்னு.
ஐயோ அதானே உனக்கு ஊருக்கு அது கேட்கணும்னா உனக்கு தூக்கம் வராதே. பூ பறிக்கிறது விட்டு பத்திரிக்கை காமின்னு கேட்குறியே, தகுமா உனக்கு?
அம்மா நான் எனக்கு வேலை இருக்குதும்மா, நான் பார்த்துட்டு போயிடுறேம்மா.
அதான். ஐயோ சரி விடு, என்ன பண்ண.
ஏம்மா சீக்கிரம் எத்துன்னு வாம்மா பத்திரிக்கை, நான் பார்த்துட்டு போகிறேன், எனக்கு வேலை இருக்குது.
ஏம்மா வர இருமா, அம்புட்டு பத்திரிக்கை நான் எத்துன்னு வர்றது இல்லை, காலேஜ் போகிற மாதிரி இப்படி வச்சுன்னு வர்றது இல்லை. அதான் பூ பறிக்கிறது விட்டு பூ கட்டுறது விட்டு உனக்கு பத்திரிக்கை காமிக்கிறதுக்கு வந்துக்கிறேன் பாரு. பாரு எம்மா பத்திரிக்கை பாரு, எவ்வளோ கொள்ளுக்குது பாரு பத்திரிக்கை. இப்போ திருப்தியாக இருக்குமே உனக்கு.
சரி சரி தின்னுமால வை, யார் யாருதுன்னு எனக்கு பச்சி காமி.
அதான் இது மொத்தமே வந்து சொந்த பந்தத்துதே பத்திரிக்கை. நான் என்ன பண்ணுவேன், ஒண்டி ஒரு 10 கல்யாணத்துக்கு வந்து மொழி கவர் கொடுத்துட்டுருக்குறேன் எங்கள் அத்தை கிட்ட, கோமதி ஆண்டி கிட்ட, அப்புறமா காஞ்சி போன காஞ்சனா கிட்டெல்லாம் மொழி கவர் கொடுத்துட்டுருக்குற, வர முடியாது இந்த மாதிரி சூழ்நிலை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டுருக்குறேன்.
ம் ம்.
மீதி எங்கள் மாமனார் கொஞ்சம் எங்கள் மாமியார் கொஞ்சம் அனுப்பிச்சிக்கிறேன், மீதி இருக்குது நான் போகணும். என்ன பண்ணுறது பேர், இதுக்கெல்லாம் காசு நான் எங்கன்னா பண்ணுவேன் சொல்லு.
எங்கள் வீட்டுக்காரர் மாரி பத்திரிக்கை குத்தா போய் சாப்பிட்லன்னா மொய் கவர் குத்து அனுப்பிச்சிருவியா?
ஆ ஆமாம், சாப்பிடலன்னா கூட நம்ம வீடு ஏறி வந்து பத்திரிக்கை கொடுத்துட்டு போகிறாங்கன்னா அதுக்கான மரியாதை வந்து நம்ம செய்யணும். அதுதான் நமக்கு எப்பவுமே சிறந்தது தெரியுமா?
காலையில் கூட 2 அலுவலுக்கு போகிறேன்ட்டு போகாமே மொய் கவர் வரைக்கும் குத்துக்கிறாங்கோ.
ஆ ஆ என்ன பண்ண பேரு?
அவங்க என்ன நினைப்பாங்க, வீட்டுக்காரு வரலன்னு நினைப்பாங்கோ.
ஆ ஆமாம்,
இவர் மொய் கவர் குத்துட்டுக்கிறாரு, எப்படி தெரியுது?
என்ன பண்ணுறது?
போனால் தானே தெரியும்.
ஏன்பா தை மாசத்துலயே ஒரு தெருவுக்கு 10 அலுவல் வச்சுக்கினா நான் பண்ண முடியும்? எந்தெந்த அலுவலுக்கு போய் சாப்பிட முடியும் சொல்லு? அதுவும் 2ஆம் தேதியே வச்சுக்கினா என்ன பண்றது?
ஏம்பா 2ஆம் தேதினா அவ்வளோ விசேஷமா?
அது அவ்வளோ நல்ல முகூர்த்தம் போல இருக்குது, என்ன பண்றது?
ம்.
இங்க பாரு, இது என்ன பிரமாதம், இது எல்லாம் என் சொந்த பந்தத்துதே மொத்தம். காது குத்து வேற, வீடு குத்தணும் வேற, கல்யாணம் வேற, நிச்சயதார்த்தம் வேற, சாப்பிட்ற போ கை நனைக்கிறது வேற, அக்கம் பக்கம் வேற, ஃபங்க்ஷன் வேற, மஞ்சள் நீராட்டு விழா ஃபங்க்ஷன் வேற. இது மொத்தமே வந்துச்சு.
அப்போ எப்போ தை மாதம் பிறக்கு, எப்போ தை மாதம் பிறகுன்னு பார்த்துருந்துக்கிறாங்க.
ஆமா ஆமா, மொத்தமே வந்துச்சு. நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? என்ன பண்ணேன், போயிட்டு பேங்க்ல போயிட்டு 2 லட்சம் ரூபாய்க்கு நகை வச்சுன்னு வந்துக்கிறேன். அது எல்லாத்தையும் மொழி கவரு ஒரு பல்காக வாங்கிட்டு வந்துட்டுக்கிறேன். இங்கே கடையில் கேட்டால் 2 ரூபாய். அதனால வேலூரில் போய் பொடி நடியாக போய் பல்காக போய் வாங்கிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் உக்காந்து பேர் எழுதி பேர் எழுதி பேர் எழுதி வச்சுட்டுக்கிறேன். இப்போது நகைக்கு போய் வச்சுன்னு வந்தேன் பாரு. அதனால தான் நேற்று பூ பறிக்கிறதுக்கே வந்தேன். அந்த ஒரு ஒரு ஆளுக்கா என்ன பண்ணுறது?
எவ்வளோ போடுற ஒரு ஒரு ஆளுக்கு?
அதிகமாக செஞ்சாலும் எப்படி பண்ணாலும் நீ லாஸ்ட்டில் வந்து செய்யலன்னு தான் சொல்ல போகிறாங்க. அதனால என்ன இருக்குது, என்ன 2 லட்சம் ரூபாய்க்கு வச்சுன்னு வந்துக்கிறேன்.
ஏம்மா, ஒரு அளவுக்கு போடு, அதிகமாகலாம் போடாத.
இருக்கிறது எல்லாருக்கும் பங்கிட்டு மொழி கவர் கொடுத்துருவேன். ஆமாம் ஆமாம், என்ன பண்ணுறது?
ஏன்னா நாளைக்கு வந்து மொய் போடுறேன்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம்.
நகைலாம் இல்லையா யாருக்கும்?
ஐயோ, அது ஏன் கேட்க, அதுக்கு தான் நான் 2 லட்சம் ரூபாய்க்கு நகை வச்சுன்னு வந்துக்கிறேன். 62,000 ரூபாய் நகை விலை. என்ன பண்ணுவேன்? யாருக்கு போடுவேன், யாருக்கு விடுவேன்? அதனால ஒரே சராசரியாக சொந்த பந்தத்துக்கெல்லாம் ஒரே அமௌண்ட்டாக போட்டு ஃபுல் பண்ணி வச்சிட போகிறேன். மீதி இருக்கிறவங்களுக்கு ஏறத்தாயா 500, 1000, 200, 100 இந்த மாதிரி என்னால் முடிஞ்சது ஏதோ போட வேண்டியது தான்.
ம், சரி.
அதுவே பத்தாது. நீ இருந்தா ஒரு 50,000 கூடாக்கா.
என்கிட்ட இல்லைம்மா.
சரோஜாக்கா, ஒரு 50,000 இருந்தா கூடாங்க்கா, மொழியெல்லாம் போட்டு தரேன் நான் உனக்கு. அடுத்த மாதம் குழுவில் சேர்ந்துக்கிற 50,000 கேட்டுக்கிற தருவாங்க.
ஏம்மா, எனக்கே ஏகப்பட்ட பத்திரிக்கை வந்துக்குதும்மா. நானே மூச்சு நிற்கிறேன். நான் வச்சுங்கிற துட்டு பத்துமா பத்தாதோன்னு மொய்க்கு.
ஏம்மா, ஒரு 50,000 குடு, குத்துரு. குழுவில் இது 1ஆம் தேதி போகிற போகுது நாளைக்கு.
நகை வேற போடணுமா, ஒரு கால் சவரம் போட வேண்டியதுக்குது.
நான் ஒன்றா தரேன், பணம் வாங்கிக்கிறியா?
ம், குடு குடு.
அதானே, நீ ஒன்றா தராத, நான் ஒன்றா தரேன், வாங்கிக்கோ. என்ன பாரு, ஐயோ ஐயோ ஐயோ.
10ஆம் தேதி கல்யாணங்குது.
ஆ
அது வேற கால் சவரம் நகை போடணும்.
ஆ
நீ கொடு, நான் அப்புறம் தரேன்.
ஆ என்னத்த பண்ணுறது பாரு, நான் மொத்தமாக எடுத்து வச்சுக்கிறேன்.
ம். நகைனா கொடு, துட்டானா கொடு, எதுவுமே போட்டு வந்துடுறேன் கடமை.
உந்து அதிகமாக போகுது, எந்த அதிகமாக போகுது?
ஆ சரிதான்,
உந்து அதிகமாக, எந்த அதிகமாக?
பார்க்கலாம். உன் மொழி அதிகமா என் மொழி அதிகமான்னு பார்க்கலாம்.
ம்.
பத்திரிக்கை உனக்கு எத்தனை?
ஐயோ, சும்மாவே.
எனக்கு ஏகப்பட்டது வந்துக்குது பத்திரிக்கை. உனக்குனால கம்மியாக்குது, நீ எப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ஆ
எந்த நிறையக்குது.
உனக்கு எவ்வளோ வந்து?
சரிதான், என்ன பண்ணுவது?
அது நகை
உனக்கு எவ்வளோ பேர் வந்துக்கிறாங்க பத்திரிக்கை?
எனக்கா எந்த ஒரு 10 பத்திரிக்கைக்குதுமா.
சரி, என் பாரு, 20 பத்திரிக்கை இருக்குது. இன்னும் வீட்டில் அது போக ஒரு 50 இருக்குது. எல்லாரும் கண்ணு வச்சுன்னு இவ்வளோ கல்யாணத்துக்கு போறா இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கம்மியாக தந்து காமிச்சேன் உனக்கு பத்திரிக்கை.
என் பக்கம் பண்ணாங்க மாமியார் பக்கம் வர கூட்டிட்டு போய்க்கிறாங்க.
அதான் எல்லாரும் எங்கள் மாமியார் வீட்டு சொந்தம், எங்கள் வீட்டு சொந்தம், எங்கள் வீட்டுக்காரருக்கு வேலை செய்கிற இடத்துல சொந்தம், இந்த மாதிரி நிறைய பத்திரிக்கை வந்துக்குது. என்ன பண்ணுறது? பத்தாததுக்கு என் பசங்களோட ஃப்ரெண்டோட அக்காங்களுக்கெல்லாம் வேறு கல்யாணம்னு சொல்லிட்டு பத்திரிக்கை எடுத்து வந்து கொடுத்துட்டு போய்க்கிறாங்க. எல்லாத்துக்கும் நான் போனோம்.
ஏம்மா, ஊர் பத்திரிக்கை வந்துக்குது, சொந்தக்கார பத்திரிக்கை வந்துக்குது, ராரி செட்டு வச்சுன்னுக்கிறதுக்கு அதுக்கும் ராரிக்காரெல்லாம் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க.
ம் ஆ
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்ட்டு போனோம் அப்படின்ட்டு நிறைய பத்திரிக்கை கடையான வேற கிடக்குது, ஏகப்பட்ட பத்திரிக்கை.
ஆ ஆ என்ன பண்ணுறது? இது போக இந்த மாசத்துல தான் கல்யாணம் காட்சின்னு பார்த்தா கோயிலுங்களுக்கு கூட கும்பாபிஷேகம் கூட இந்த ஒரு அலுவலில் தான்.
இந்த 2-3 மாசமாக பொண்ணு பார்த்து முச்சி வச்சுட்டு இருப்பாங்க போலக்குது. தை மாதம் பிறந்த உடனே கல்யாணம் கல்யாணம்னு பத்திரிக்கை எடுத்துக்கின்னு ஓடிடுறாங்க.
ஆம் ஆமா ஆமா, என்ன பண்றது? இதுல வேற பத்திரிக்கை வேற, பணக்காரா இருந்தா குடுத்துட்டு போறாங்க கூப்பிட்டு, இல்லைன்னா அவங்க பாட்டுன்னு போயினே இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம், அதுவே வேற மன உடைச்சல் ஆயிடுது. அந்த வீட்டுக்கு குத்தாங்க, இந்த வீட்டுக்கு குத்தாங்க, நம்ம வீட்டுக்கு கொடுக்கலையேன்னு. நான் வேற எங்க மாமியார்கிட்ட வேற போய் சண்டை போட்டேன். பலானவங்க குத்தாங்களான்னா கொடுக்கவே இல்லைன்றாங்க. ஏன் ஏன் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க, பணக்காரா இருக்கிறவங்க பார்த்து பார்த்து கொடுத்துட்டு போறாங்க.
அப்படியே அப்படியே ஸ்டாப் பண்ண.
என்ன பண்றது? இதுல வேற கோயில் கும்பாபிஷேகம்னு சொல்லிவிட்டு ஒரு வீட்டுல காசு வாங்குறாங்க, இன்னொரு
ஆ? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இதுல மொழுதையும்.
கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது, பத்திரிக்கை எத்துன்னு வந்துட்டு இந்த வீட்டுக்கு போறாங்க, அக்கம் பக்கம் வீட்டுக்கு போறாங்க, அதே வீட்டு பக்கத்துல தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க.
ம் ம் ம்
சாமி பார்த்து ஒதுக்கல, மனுஷாளுங்க பார்த்து தான் ஒதுக்கிட்டு போறாங்க. சாமி நம்ம கூடவே தாங்கிறாங்க. என்ன சொல்றது? சாமி யாரையும் யாரையும் ஒதுக்காது. அந்தந்த சுச்சுவேஷன்ல எல்லாருக்குமே கை கொடுப்பாரு சாமி. அதுதான் கடவுள். என்ன சொல்றது?
ம்.
மனுஷங்களா பார்த்து ஒதுக்கி விட்டுட்டு இந்த வீட்டை விட்டுட்டு அந்த வீட்டாண்ட போய் பத்திரிக்கை கொடுத்துட்டு அவங்க வீட்டுல இருந்துட்டு டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டு காசு பணம் வாங்கின்னு போறாங்க.
நான் என்னான்றேன், உன்னை இன்னைக்கு கூப்பிட்டாங்கன்னா நாளைக்கு நீ கூப்பிடு.
ஆ அதான்.
உன்னை இன்னைக்கு ஒதுக்கி விட்டு போனாங்கன்னா நாளைக்கு அவங்கள ஒதுக்கி விட்டு நீ செய்.
ஆ அவ்வளோதான், அந்த மாதிரி தான் பண்ணணும்.
இன்னைக்கு நீ போட்டேன்னா மொய் கவரு, நாளைக்கு உனக்கு அவங்க தந்து போட போகிறாங்க. தான் ஈடுக்கு ஈடு தான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆமா, ஈடுக்கு ஈடுதான்.
அதுக்கு ஏன் ஃபீல் பண்ணுற?
ஃபீல் பண்ணல, இருந்தாலும் ஒரு சந்தோஷம் தானே அதெல்லாம் பார்க்கும்போது. சொல்லு பார்க்கலாம். நாலு இடம் போனா நாலு மக்க மனுஷால் வருவாங்க, பார்ப்போம், சந்தோஷமா இருப்போம். அதுதான், வேற என்ன? போகும்போது என்ன கொண்டு போக போறோம் நம்ம? ஒன்றும் கிடையாது. சொல்லு பார்க்கலாம். இது கூட ஹைலைட்டு.
அந்த காஞ்சனா கடா வெட்டுறலாமே சொன்னாலா?
இது ஆமா, காஞ்சனா கடா வெட்டுறேன்னு சொல்லிவிட்டு ஆளை பார்த்து பார்த்து என்னை கூப்பிடுவா கூப்பிடுவான்னு ரெடி ஆகிப்புட்டு நான் உக்காந்து கிடக்குறேன். என்னை கூப்பிடவே இல்லை. வேன்ல ஏற்றின்னு போயினே இருக்கிறேன். டபரா செட்டெல்லாம் ஏற்றுக்குன்னு ஆடு வெட்டி கடா வெட்டி கோயிலுக்கு ஏதோ வேண்டுங்கிற மாதிரி இருக்குது. வெட்டி கறி சோறு போடுறேன்னு அக்கம் பக்கம் எல்லாம் இட்டுன்னு போறாளுங்க. எல்லாம் பட்டு புடவை கட்டிக்கினேன் விட்டு விட்டு கட்டின்னு போறாளுங்க. என்ன கூப்பிடவே இல்லை. என்னை கூப்பிடுவா கூப்பிடுவான்னு எட்டி எட்டி பார்க்குறேன். கூப்பிட்டு பாடு இல்லை. அடி போடி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்முன்னு வந்துட்டேன். என்ன பண்ணுறது? ஞாயிற்றுக்கிழமை ஒரு அளவு காது குத்து, அதுக்கு போய் கறி சோறு சாப்பிட்டு வரலான்னு நான் கம்முன்னு ஆயிட்டேன். என்ன பண்ண உப்பு?
கறி சோறுனா எங்கன்னா கூப்பிடலனா கூட போயிடுவேன்.
என்ன பண்றது?
இதே எங்கள் அத்தை வீடுனா போவேன், மற்ற வீடுனா நான் போக மாட்டேன். கறி சோறுன்னா கூட எப்பவுமே என்ன பண்ணுறது, அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி என்ன பண்ணுறது, இவ்வளோ பத்திரிக்கை இருக்குது, ஒன்றா ரெண்டா வித்தியாச வித்தியாசமான பத்திரிக்கை எல்லாத்துக்கும் நான் போகணும், ஒன்று விடாது. இது எவ்வளோ இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது பாரு பத்திரிக்கை. போனோம். அந்த 2 லட்சம் பத்துமோ பத்தாதோ தெரில வேறு. இப்போ நான் பண்ணுறது சரிப்பா.